இல்லை, சுத்தமாக கூட்டமே இல்லை. இது எம் சைஸ் போல். சைஸ் ஒன் சைஸா இது?
ஆமா,
எம் சைஸை வந்து பார்த்துன்னுக்குற பைத்தியம்.
வெளிச்சமா இருக்கும்போது போனோம்.
ஆ இப்போ பார்த்தோன்னா நைட் ஆயிடுச்சு.
ஆனா உள்ள போயிட்டு டைம் போனதே தெரியல, இருட்டாயிடுச்சு. போனா வாங்கிட்டு இருக்கியோ? எப்பயாவது தான் போனா சாப்பிடுவாங்க, வேணுமா சாப்பிடுவாங்க. இங்க சுத்திட்டு கரும்பு ஜூஸ் வாங்கி குடிக்கிறான் பாரு.
ஹாய்.
இன்னைக்கு நம்ம எங்க கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, நேத்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நேத்து வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். ஆனா மழை வந்து பாத்தீங்கன்னா தடுத்துருச்சு, அதனால போக முடியல, மழை அதிகமா வந்ததுனால. அதனால நம்ம இப்ப கிளம்புறோம். பாரதி வந்து மார்னிங் ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டாரு மதியம். அதனால நம்ம இப்ப வெளியில கிளம்புறோம். என்ன பாரதி,
இவளு இவளுக்கு வந்து நான் மார்னிங் ஷிஃப்ட்டு போனாலே இவளுக்கு ஜாலி தான். சாயந்தரத்தில் எங்கேயாவது கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறா சுத்தத்துக்கு.
எங்க போறோம்?
இன்னைக்கு எங்கே போகிறேன்னு தெரியல, வெளியே போய் வண்டி எடுக்கும்போது தான் சொல்லுவா. சரி போய் பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க, எங்க போறோன்றது நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டியா?
ஆமா, ட்ரெயின் வந்துட்டு
ட்ரெயினே என்ன ஆளை காணோம்.
வருது, வந்துட்டு.
ஏன் சும்மா திரும்பி நின்றுக்கிற? அதுக்கு எங்கேயாவது பார்க்கலாம்ல. இன்னும் ஏற ஏறன்னு சொல்லிட்டு நாய் ஏறாமல் உக்காண்டாங்க.
இல்ல, இது ஃபுல்லா ஒரே கூட்டமா இருக்கு. இந்த ட்ரெயின் நமக்கு வேண்டாம், அடுத்த ட்ரெயின்ல ஃப்ரீயா போலாம். அதனாலதான் நம்ம ஃப்ரீயா இருக்க ட்ரெயின் தான் செட் ஆகும். அடுத்த ட்ரெயின் வந்துச்சு, சார் ஏந்து நிக்கிறாரு. அது ஃபுல்லா இருந்தது, அதனால அடுத்த ட்ரெயின்ல போறோம்.
இதுலையாவது ஏறு.
இல்லை ஏறிதான் ஆகணும், அப்புறம் டைம் ஆயிடும் நம்ம போற இடத்துக்கு. ஏறலாமா?
உட்காந்துட்டு.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை வரை செல்லும் செங்கல்பட்டு சென்னை.
மாம்பழம் தான். அங்கே எங்கேன்னு சுற்றி கடைசியில் டி நகரை கூட்டின்னு வந்துக்கிறா பைத்தியம். டி நகர் வந்து சரி வா போயிட்டு வரலாம், சும்மா சுற்றிட்டு வரலான்னு கூப்பிட்டு வரா.
கூட்டம் இன்னைக்கு கம்மியா இருக்குல்ல?
சுத்தமாக கூட்டமே இல்லை. அதான் அன்னைக்கு கூட்டம் போனேன் அந்த கடையில் தான். ஹலோ அக்கா, ஹலோ பிரதர், ஈத்துன்னு போய் மூணு சட்டை ஆயிரம் ரூபான்னு விற்றுட்டான் என்கிட்ட.
ஆமா, உள்ள கூட்டு போயிட்டு சரி பாத்துட்டு வரல, பாத்துட்டு மட்டும் வாங்கன்னு கூட்டின்னு போயிட்டு அன்னைக்கு
ஆனால் ஒன்று கூட நல்லா இல்லை. எப்படியோ கூவி கூவி என்கிட்ட அன்னைக்கு போட்டான் பிஸ்னஸை ஆயிரம் ரூபாய்க்கு. நான் நிறைய என்ன எடுக்க போகிறேன், சுற்றி சுற்றி வரேன்.
எங்கேயாவது ஏசி கடைக்கு உள்ள போ, அப்பதான் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும்.
ஏசி காற்று வாங்கிறதுக்கு வந்தேன்.
ஏசி கடையை வா.
ஃபைனலாக ஒரு கடைக்கு வந்துட்டோம், சரவணா ஸ்டோர்.
சரவணா ஸ்டோர் கூட்டின்னு வந்துருக்கிறா.
போயிட்டு பார்க்கலாமா?
அங்கே எங்கேன்னு சுற்றி கடைசியில் படிக்கட்டு படிக்கட்டு ஏற விட்டுட்டான் நாய்.
சும்மா போயிட்டு பார்க்கலாம், சும்மா போய் பார்க்கலாம். பாரதி அப்படி அப்படி பார்த்துட்டு தான் நம்ம செலவு வைக்கிறது.
சும்மா போய் பார்க்கறதுக்காக வந்தேன். இது எம் சைஸ் போல்.
ஆ
சைஸ் ஒன் சைஸா இது?
ஆமா, எம்ம
எம் சைஸை வந்து பார்த்துன்னுக்கிற பைத்தியம்.
கவனிச்சு
இவ பின்னாடியே சுற்ற வேண்டியதான் எனக்கு இன்னைக்கு வேலை.
நம்ம போற வரைக்கும் நீ இப்படியே தான் சுத்திட்டு இருக்கோம். கண்ணாடி
இங்கே பாரு கண்ணாடி. வேற ஏதாவது நல்லா இருக்குதா பாரு. ஏதாவது ஒன்று எடுத்துட்டு போட்டுக்கன்னா நான் போட்டுக்க மாட்டேன்.
இவர் எப்பவுமே பிராண்டாக தான் போடுவார். அவருக்கு அந்த காஃபி கலர் நல்லா இருக்கு. ஆல்ரெடி அது நிறைய டைம் போட்டா இப்பயுமே இருக்கு அந்த ஷர்ட், புது ஷர்ட்டு. திரும்ப திரும்ப அதே தான் கேட்டுட்டு இருக்கோம். சரிப்பா பாருங்க, டிஷர்ட் தேடிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்காரு ஒருத்தர். வந்துட்டியடா, பில்லு போட்டு இறங்கி கிளம்புறோம். எப்போ வந்தோம் தெரியுமா? டைம் போனதே தெரில. உள்ள கட்டப்பையெல்லாம் கொடுக்கவே மாட்றாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறோம், கட்டப்பை தர மாட்றாங்க.
அது வந்து இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எப்போதான் கொடுப்பாங்களா? சரி, கடவுள் கடவுள்ல வெளிச்சமா இருக்கும்போது போனோம்.
ஆ இப்போ பார்த்தோன்னா நைட் ஆயிடுச்சு.
ஆனா உள்ள போயிட்டு டைம் போனதே தெரில, இருட்டாயிடுச்சு.
நைட் ஆயிடுச்சு.
வெளியே வந்தோடனே பார்த்தா இருட்டா இருக்குது.
இந்த சந்து உள்ள நிறைய கடை,
என்னடா அதுன்னு பார்த்தா அந்த அளவுக்கு அவ்வளோ நேரம் நம்ம கடவுளே இருந்திருக்கும்.
சந்து உள்ள நிறைய கடை இருக்குமே, அது எங்க?
சரி வா பார்க்கலாம். ஷூ பார்த்துட்டு இருக்காரு.
என்ன நிறைய திரும்பவும் கூட்டத்தில் நான் வந்து இருக்கிற? ஆ
நடந்து தள்ள வேண்டியதாவா?
திரும்ப திரும்ப இந்த தெருவில் நாலு சிங்கிள் போயின்னு இருக்கிற. ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்கின்னு இருக்கிறாங்க.
கால் வலி.
எனக்கு அதுக்கு மேலே வலிக்குது கால்.
டி நகருக்கு வந்தா கால் வலிக்காம போக முடியாது.
அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட வேண்டியதான். ஒன்றும் கடு கால் வலிக்குது எனக்கு.
ஒன்றும் கையில கிடைக்க மாட்டேங்குது.
எங்கே கிடைக்குது? சுற்றி சுற்றி வரோம், ஒன்றுமே கிடைக்கலையே. என்ன நிறைய சைக்கிளா வாங்க போகிற?
சைக்கிள் வாங்க போறோம், வாங்கலாமா?
எத்து கீழே கூட நீ ஓட்டின்னு போக மாட்டே அந்த சைக்கிளை.
நான் ஓட்டுறேன்.
தம்மாந்தூண்டு இருக்குது அது.
சரி வா, அந்த டிஷர்ட்டு போனா வாங்கிட்டு இருக்கியோ?
போட்டு இதில் போட்டு சாப்பிட்டு ஆச்சு நொறுக்கிட்டேன். நல்லா போண்டா மாதிரி.
எப்பயாவது தான் போனா சாப்பிடுவாங்க, தினமா சாப்பிடுவாங்க.
ம் சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு இருக்கியா?
ஒரு ஒரு கடை கடையாக கூட்டு கூட்டு சுற்றிட்டு இருக்காங்க.
ஏறி ஏறி எனக்கு கால் வலி வந்துருச்சு.
எங்கே போனாலும் இந்த மேக்கப் ஐட்டத்தை விட மாட்றான். மேக்கப் ஐட்டம் தான் ஏற்று ஏற்று பார்த்துன்னுக்குறா. எதுக்கு பார்க்குறானே தெரியாது. அவன் ப்ரெஷ்ஷு எங்கே பெயிண்ட் அடிக்க போகிறா இது மூஞ்சில் பெயிண்ட் அடிக்கிறதுக்கா?
மூஞ்சில பெயிண்ட் அடிக்க போறேன். ஆமா, அதுக்குதான் இந்த ட்ரெஸ் தெரியாத உனக்கு.
மூஞ்சில் பெயிண்ட் அடிக்கிறதுக்கா? எங்கே போயின்னு இருக்கா? பேண்டா?
ஏதாவது செட் ஆகுதுன்னு பாக்குறேன்.
ஜெயச்சந்திரன் கடையில் வந்து பேண்டு பார்த்துன்னு இருக்கிறாங்க.
இதெல்லாம் சின்ன பசங்க போடுறது,
பட்டாம்பூச்சி.
குட்டி பசங்க போடுறதுப்பா அதெல்லாம். சின்ன சின்ன பசங்க
சின்ன பசங்க அவங்க செக்ஷனுக்கு வந்தால் சின்ன பசங்க போடுறது தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்?
அசசரிஸ்ன்னு எல்லாமே தான் இருக்கு.
சரி போகலாமா? கால் வலிக்குது எனக்கு.
ம்
ஆ போகலாமா? அங்கே சுற்றி இங்கே சுற்றி காய்கறி வாங்கிறதுக்கு வந்துட்டான். எங்கே போயிட்டே இருக்க?
காய்கறி வாங்க.
காய்கறியா? இப்போ காய்கறி வாங்கின்னு வீட்டுக்கு ஓடணும். இப்போ தூக்கினேன், அதை வேற தூக்கிட்டு ஓடணும்.
ஆமா, வெயிட்டு
இந்த காய்கறி வாங்குற வேலையில நான் ஈடுபட மாட்டேன். இவன் என்னன்னா என்னை கூட்டின்னு வந்துட்டான்.
இல்ல இல்ல
ரெண்டரை கிலோ ஐம்பது வெங்காயம், ஒரு கிலோ இருபது வெங்காயம். எந்த வெங்காயம் வேணும்?
நல்லா இருக்கிற வெங்காயம் தான் வேணும்.
சரி அப்படி போதும். அங்கே ஒரு போர்டு இருக்குதா பார்த்துட்டு. மாடு காய்கறி சந்தைக்கு வந்து போகுது.
மாடு பத்து
ஏதாவது ஒரு கடையில் வாங்க, ரொம்ப தூரமாக நடக்க முடியல, கால் வலிக்குது எனக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, வாங்கிட்டு போலாம்.
எங்கே போனாலும் சுசி மாரியே இது. அங்கே ஒரு பாப்பா
பூண்டு வாங்கிட்டு இருக்கான் பாருது.
பூண்டு காய்கறி வாங்கி கட்டை போய் தூக்கு விட்டான்.
பூண்டு காலி ஆயிடுச்சு வீட்டுல. காயெல்லாம் வாங்கியாச்சு, காயெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ பூண்டு வாங்கிட்டு இருக்காரு லாஸ்டா. அங்க அங்க இங்க சுத்திட்டு கரும்பு ஜூஸ் வாங்கி குடிக்கிறான் பாரதி.
தண்ணி தாக எடுக்குது.
Friends, நம்ம வந்து ஒரு வழியா வந்து மாம்பழம் டி நகர் போயிட்டு நல்லா கடை கடை கடையா
அங்கே சுற்றி இங்கே சுற்றி டி நகர் ஈத்தும் போய் கடை கடையாக ஏறி இறங்கி
ஏறி ஏறி இறங்கி ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. எல்லா கடையும் ஏறி இறங்கிட்டோம். ஒரு அதான் ட்ரெஸ் எடுக்கலாம் தான் போயிருந்தோம்.
ஒரு ஆறு ஏழு கடை ஏறி இறங்கி வருவோம்ல, ஆறு ஏழு கடை ஏறி, அது இல்லாமல் சைடில் இந்த சின்ன சின்ன கடை அத்தனை கடைக்கு போய் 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 வரான்.
ஆஹ் நிறைய நடந்து நடந்து ரெண்டு பேருக்கும் கால் வலியே வந்துருச்சு. ஆனா நான் வந்து
என்னால் முடியல. ஒரு இடத்துக்கு மேலே நான் போய் ஒரு அது ஒருத்தவங்கிட்ட ஸ்டூல் கேட்டு உக்காந்துட்டேன். நான் கொஞ்ச நேரம் உக்காந்துக்கிறவாங்க அப்படின்னு கேட்டு உக்காந்துட்டேன்.
அதுக்கே அங்க வேலை செய்யற அந்த பாப்பா என்ன சொல்றா, நான் கூப்பிட்டேன் மறுபடியும் வா போலான்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு,
சரி வா கிளம்பலாம் அப்படின்னு கூப்பிட்டா. அப்போ தான் அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, இருங்கக்கா அவர் தான் கால் வலி கால் வலிக்குது சொல்கிறாரே, கொஞ்ச நேரம் உக்காரட்டும் இருங்கக்கா அப்படின்னு.
அக்கா கொஞ்ச நேரம் இருங்கக்கா, அவர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். நான் சுத்தம் தான் அந்த பொண்ணு பாத்துட்டே இருந்திருக்கு போல, கொஞ்ச நேரம் இருக்கட்டும் இருங்கக்கா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறமா நீங்க இட்டு போங்கன்ற மாதிரி அந்த பாப்பாவே சொன்னாங்க. அந்த மாதிரி பாரதி கூட்டம் நல்லா சுத்து சுத்துன்னு சுத்தியாச்சு டி நகர்.
ஒரு கடையில் போய் சுண்டல் காட்டுறேன், சுண்டல் சாப்பிட்டேன், ரொம்ப ஒஸ்ட்டு,
அது சரியில்லை, சுண்டல் வந்து அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்தது.
சுத்தமாக சரியில்லை.
அதெல்லாம் வச்சு நானா வித்துட்டு தான் இருக்காங்க. என்ன பண்றது, நம்ம ஆனா எதுவுமே சொல்லலை, சொல்லாம அப்படியே வாங்கிட்டு சாப்பிட்டு அப்புறம் வந்துட்டோம், அவ்வளவுதான். இப்ப திடீர்னு டி நகர் எதுக்கு போனோம்னு கூட நீங்க நினைக்கலாம். சரி, நான் சும்மா போனதை நான் வீடியோல சொல்லியிருப்பேன். ஸ்டார்டிங்ல இன்ட்ரோல என்ன சொல்லியிருப்பேன்னா, வா போலாம் போர் அடிக்குது அப்படின்னு கூப்பிட்டு போனா, நம்ம எப்பவுமே அப்படிதான் சும்மா போறேன்னு சொல்லி கூப்பிட்டு போய் தானே பாரதிக்கு செலவு வைக்க முடியும்.
எங்கேயாவது போகணுமே சும்மா போகலாம் வான்னு ஈத்துன்னு போனான்.
அதனால அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் எடுத்துட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம் சரவணா ஸ்டோர்லயும். அப்புறம் இன்னொரு கடை ஒண்ணு ஆயிஷான்னு சொல்லிட்டு அந்த கடையிலையும் போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம்.
ஆயிஷா
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம காய் வாங்குறதுக்கு பல்லாவரம் சந்தைக்கு போவோம். அது வந்து வெள்ளிக்கிழமையில தான் இருக்கும்.
டி நகர்லேயுமே கம்மியாக இருக்கும் காய்கறி.
அதான் ஃப்ரைடே மார்க்கெட்டு தான் பல்லாவரத்துல போடுவாங்க, வெள்ளிக்கிழமை தான் போடுவாங்க. சரி, நம்ம டி நகர் தான் போனோம் இல்லையா, டி நகர்லயுமே காய் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால காயுமே காலி ஆயிடுச்சு வாங்கிட்டு வந்த காய், அதையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு கீரைலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஃபுல்லா காய் தான்,
காய் நெல்லிக்காய்
காய் அப்புறம் அந்த மரநெல்லிக்காய் இது வாங்கிட்டு வந்தோம். சாப்பிடல, சாப்பிட்ற மாதிரி சரி சாப்பிடணும்னு தோணுச்சு, அதனால ஜூஸே இல்லை சாப்பிடணும்னு தோணுச்சு.
ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம்.
சரி அப்படியே ஒண்ணு ஒண்ணு எடுத்து வாயில போட்டுக்கலாம், போட்டு தண்ணி குடிச்சா தித்திப்பா இருக்கும். அதனால சரி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் காய் வாங்கிட்டு வந்தோம். அதுதான் ஃபுல்லாவே எல்லாமே ஒன்னா இருக்கு, தனித்தனியா போட்டு தரல, மொத்தமா போட்டு.
எல்லாம் அப்படி அப்படியே எடுத்து கொட்டிட்டாங்க.
நம்ம அவங்க என்ன பண்றாங்கன்னா பை வச்சுக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. பை கை கையில ஏதாவது பை இருக்குன்னா பை காட்டுங்க பை காட்டுங்கன்னு சொல்லி அந்த கவர் வேஸ்ட் ஆகணும் கவர் போட்டு தர மாட்டாங்க.
சரி ஒரு கவர் ஒரு கவரை எதுக்கு வேஸ்ட் ஆகணுமேன்ட்டு
நம்ம பையில ஃபுல்லா காயுமே இங்க பாருங்க, எல்லா காயும் பையிலே கொட்டி விட்டாங்க. நாமளும் அப்புறம் சரி என்ன பண்றது, பை எடுத்துட்டு போனோம், காய் வாங்கணும் தான் போனோம்.
அடியில் கிடக்குது எல்லாம் ஒன்று ஒன்றா எடு.
அதனால சரி ஓகே இதுல போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ட்ரெஸ் எடுத்துட்டு காய்கறி வாங்கிட்டு அப்புறம் அங்கேயே முடியல.
கால் வலி தாங்கலை,
அப்புறம் ஒரு கரும்பு ஜூஸ் ஒண்ணு குடிச்சிட்டு வந்தோம். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வந்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா சரி ட்ரெயின்லயாவது வந்து உட்காரலாம் கால் வலியிலன்னு பார்த்தா செம்ம கூட்டம் ட்ரெயின்ல, பயங்கரமா கூட்டம். அங்க வந்து வந்து இப்ப வீட்டுல வந்துதான் உட்கார்ந்தோம்.
முடியல, கால் பயங்கரமாக வலிக்குது.
ஆமா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.